மாமா மாமா இது எஞ்சான் சரி எஞ்சான் சரீரம் ஒஜான் ஆயிக்கோ.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆய்க்கிறேன்.
ஓகே ஆயிக்கணும்.
ஆ ஆ ஆ ஐயா நமஸ்காரம்.
போய் கிட்ட போயிட்டு வணக்கமா போ. ஐயா நமஸ்காரம் சொல்லு. அவர் ஆசீர்வாதம் சொல்லு.
ஆ
என் விஷயத்தை கொஞ்சம் கவனின்னு.
ஆ
ரொம்ப சிம்பிளான வேலை,
சொல்லு.
சிம்பிளான வேலை.
ஆ ஏன் விஷயம் கவனி.
என் விஷயத்தை கொஞ்சம் கவனி. அங்கே போ, அங்கே போ, சீக்கிரம் போ, சீக்கிரம் போ, சீக்கிரம் போ,
அப்படியா? ஏய் எட்டு ஒருத்தான ஆகத்தான.
ஏய் ஏய் துணி தூக்கி பண்ணாங்க.
சீக்கிரம் போ, சீக்கிரம் போ.
ஏய் நோ என்ன நீர் உள்ள
சுவாமிகளே,
ஆண்டவன் அருள் மீண்டும் பெற்று பெருமையோடு நோய் நொடி இல்லாமல் வாழணும்பா.
ஆ
ரொம்ப வணக்கமா கும்பிடுறாருப்பா.
உன்னை தேடி ஓ ஜீவன்
எதற்காக என்ன வணங்குகிறாய்?
எப்ப நான் வணங்குவேன்?
அது தெரியல
ஆ சுவாமி, என் விஷயம் ஒரு விஷயத்துக்காக வந்துக்கிறேன்.
உன் விஷயம் என்ன
தெரியல.
கேட்டால் தான் தெரியும்.
போய் கேட்டுக்குவா.
ஐயோ போனமா வந்தமா போனமா. மாமா என்ன சொன்னாரு? எப்ப சொன்னாரு? எப்ப சொன்னாரு? எப்ப சொன்னாரு? காலையில வர சொன்னாரா? மதியானம் வர சொன்னாரா? சாயந்தரம் வர சொன்னாரா? எப்ப சொன்னாரு? எங்க வர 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 சொன்னாரு?
ஏய் ஏய்
ஆமா, ஊரார் நல்லா மொட்டை பசங்க நல்லா அறியாத பாரு, நாலு பேர் வாங்கப்பா.
ஏப்பா ஏப்பா ஏன் அந்த அளவுக்கு ஆகி போயிட்டா?
அப்பதான் இவளை அடக்க முடியும். இது அடக்க முடியாது நம்மால.
எப்ப வர சொன்னாரு? எங்க வர சொன்னாரு? எப்படி வர சொன்னாரு?
என்ன விஷயமா வந்து கேட்டாரு.
கேட்டேன்.
நான் எதுக்காக நீ சொன்னியா அதை நான் சொல்லித்தாங்க.
நீ போய் உன் விஷயம் என்னன்னு கேட்டேன்.
ஆ ஆ என்ன ஆ ஆ
அவர் என்ன சொன்னாரு? உன் விஷயம் என்னன்னு ஒண்ணு கேட்டாரா? உன் விஷயம் என்ன? உன் விஷயம் என்ன? என் விஷயம் என்ன?
பூஜினா
உன் விஷயம் என்ன? உன் விஷயம் என்ன?
நீ விளக்கமா சொல்லித்தா அது மாதிரி சொல்லியிருப்பேன் நான்.
மாமா ஏன் மேல தான் தப்பு.
ஆ
என் விஷயத்துக்கு கொஞ்சம் கவனின்னு சொன்னாரு. நீ அப்படியே போய் சொல்லிட்டுக்கிறேன்.
சொல்றேன். ஆ ஆ ஆ ஆ
மாமா நீ இப்ப போறியா? இப்ப போறியா? இப்ப போறியா? இப்ப போய்
ஏ ஆள் மாத்தி போடு.
படிக்க டக்கர்.
வலிக்க டக்கர். மாமா இப்ப நீ இப்படி நில்லு, இன்னொரு ஆளை கூப்பிடுற போ.
ஆ ஆ ஆ என்ன விடுவா இந்த வேலை கை தேர்ந்துவ.
மாமா இல்ல மாமா
அவரே பாருமா, ஏமா வேணாமா, அவரே பாருமா.
இங்க வா மாமா.
ஏய் ஏய், இதுல எவ்வளோ வேலை குறும்பு இருக்குது.
இல்ல டப்பில டப்பில மருந்து இல்லைன்னு சொன்னல,
ஆ
இல்ல ஏன்னா நீயே பாரு.
அப்ப நீயே பாரு, நீயே பாரு மாமா, நீயே பாரு மாமா, நீயே பாரு, நீயே
இல்லை, எங்கள் சாகர மாமா சொல்லலாம்.
இல்ல வேணாம் வேணாம், அவர் ஒண்ணுதான் பாக்கல, நீ பாருண்ணா.
பாரு. இல்ல அது டப்பில மருந்து இல்ல மாமா, நீயே பாரு மாமா.
அப்படியா? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஐயா மகன், இப்போ இன்னும் வணக்கமா போகிற
இப்ப போய் ஐயா நீ போயிட்டு முதல்ல விஷயத்தை சொன்னியா, இப்ப ஒரு குட்டி வந்துக்குதுன்னு சொல்லு.
நோ
பாரு.
பணிக்கத்தக்க
இப்போ போகிற மாதிரி போ,
ஏன்னா
பணிக்கத்தக்க.
வணக்கமா.
ஆ சொல்லினே போ நீ.
என்ன கருப்பு போட்டு பண்ணியா இது?
செம்மணி எதுவும்.
ஆமா, வணக்கம்மா, வணக்கம் சொல்லுவாங்க.
வணக்கம் வணக்கம் ஐயா.
ஏன்டா இப்படி?
சுவாமியாரு வணக்கம் ஐயா.
ஏன்டா ஐயா நீ ஒற்றுமையா ஒழுங்கா சொன்ன போது ஐயா.
நான் என்ன சொல்றேன்னா, உன் பா உன் பாதம் தோட்டத்துக்கு எனக்கு புண்ணிங்குது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது
ம்
பிசல் இல்லை பிசல் இல்லை பிசல்.
வேற விஷயம்.
போனமா வந்தமா போனமா வந்தமா போனமா வந்தமா தெரியலையாப்பா அந்த ஆளுக்கு.
விஷயம் என்று உரைத்தாயே, பின்னாச்சு சொல்லுங்க.
சுவாமிகளே சுவாமிகளே
சொல்லுப்பா.
அங்கே அங்கே நின்று
சுவாமிகளே, உங்களை நாடி தேடி ஒரு குட்டி வந்திருக்கிறது.
ஏ என்ன தேடி ஒரு குட்டியா?
ஆமா,
அது என்ன குட்டிப்பா?
இதுதான் நான் கேட்கல.
ஐயோ போனமா வந்தமா இல்லையா? மாமா மாமா என்ன சொன்னாரு என்ன சொன்னாரு என்ன சொன்னாரு என்ன சொன்னாரு என்ன சொன்னாரு என்ன சொன்னாரு
என்ன பாச்சு?
உன்னை சமாளிக்கிற சாமி, இந்த தேடியா மாவள சமாளிக்க முடியும்.
என்ன சொன்னாரு என்ன சொன்னாரு என்ன சொன்னாரு என்ன சொன்னாரு என்ன சொன்னாரு என்ன சொன்னாரு?
பாரு, கொஞ்சம் நீ கொஞ்சம் வாங்கிக்கிறேன். பீஸ் போன பீஸ் வந்துடும்.
எப்போ சொன்னாரு எப்போ சொன்னாரு?
ஏய் ஏய் சீ பாப்பா. ஏய் எழுதுடா, நான் வெங்காய சுத்தா எழுதுடா. நான் மறக்க சொல்றேன். இச்சில அடிச்சு
மாமா என்ன சொன்னாரு என்ன சொன்னாரு?
அம்மா, ஒரு குட்டி வந்துக்குதுன்னு சொன்னேன்.
குட்டி வந்து நான் சொன்னேன்.
ஆ,
நானா நாய் குட்டியா இல்ல கண்ணு குட்டியா இல்ல ஆட்டு குட்டியா என்ன குட்டின்னு கேக்குறேன் என்ன குட்டின்னு கேக்குறேன்? அட தலையா தண்ணி பேர்ல போடா.
நான் பன்றி குட்டின்னு சொன்னேன். நான்
சரி நான் சொல்ற மாதிரி சொல்லட்டு மாமா. இப்ப போய் இப்ப போய் இப்ப போய்
அம்மா, நான் வந்து நான் ஆனாடி படுக்க மாட்டேன், பொன்னாடி படுக்க மாட்டேவா, நேராக வைக்க போறேன் படுக்கிறாளுமா. நான் என்ன சொல்றேன், நீ விளக்கமா சொல்லு. ஏன் வேண்டி?
இப்ப கரெக்டா சொல்லு.
ஆ அப்படியா?
ஒரு குழந்தை வந்துக்குதுன்னு சொல்லு. பேசிக்கிறான்
இப்ப பாரு
வணிக்க
என்ன பாப்பு வந்துடுமா இது?
சுவாமிகளே,
சொல்லுப்பா.
அப்பப்போ அவுத்தாண்ணா உனக்கு துணியா?
அது வயிறு மேல இருக்குல்ல,
ஆமா, வயிறு.
குட்டி என்ன ஆச்சு? குட்டி இல்லை இப்போ.
அது இப்ப இல்லை.
இப்போ என்ன வந்துக்குது?
உங்களை நாடி உங்களை தேடி உங்கள் தரிசனத்தை காண ஒரு குழந்தை வந்திருக்கிறது.
ஏ ம் ம் அந்த குழந்தைய கொண்டு போய் உன் மனைவிடத்தில் கொடுத்து அது வயிறு நிரம்ப பால் கொடுத்து தொட்டில்ல போட்டு நீ உன் மனைவியை தாலாட்டு பாடுங்க தூங்கட்டும்.
ஆ ஆ ஆ நீ சொல்லிவிட்ட.
ம்
இப்போ என் நாக்கு எவ்வளோ வர போதும்?
மாமா என்ன சொன்னாரு என்ன சொன்னாரு என்ன சொன்னாரு?
எப்போ சொன்னாரு? காலையில சொன்னாரா? சாயந்தரம் சொன்னாரா? மத்தியானம் சொன்னாரா? எப்போ சொன்னாரு? முன்னாடி சொன்னாரா? சவுந்த போத்ததா? வந்து போத்ததா? எங்க வந்தாரு? எப்படி வந்தாரு? என்ன சொன்னாரு? யாரு சொன்னாரு?
மூச்சு விடு பாய், செத்துக்கிட்டாவே போற, செத்துக்கிட்டாவே போற, மூச்சு விடு.
இங்க வாயா, இங்க வாயா.
ஏம்மா ஆ குழந்தை சொன்ன பார், இந்த காஞ்சி மாநகரத்தில் ஒரு பகுதியாக விளங்கும்படியான பஞ்சைப்பேட்டை மாநகரத்தில் பெருத்த திருவிழா நடக்கிறது.
குழந்தைன்னு சொன்னியா? குழந்தைன்னு சொன்னியா? நகரத்தில் ஆமா, திரௌபதி அம்மாவுக்கு
திரௌபதி அம்மாவுக்கு அந்த திருவிழா பார்க்க பல தாய்மார்கள் வந்திருப்பார்கள்.
வந்திருக்கிறாங்க.
அதெல்லாம் குழந்தை தவறு விட்டுருப்பாங்க. ஏத்துமா அந்த குழந்தை ஒப்படைச்சிடுறான்னு சொல்லிட்டாரு.
இப்போ இப்போ தவறு இல்லை மாமா.
ஆ
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஆடிக்கிறோம்.
ஆ
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி பதினாறு வராயமாக ஒரு பதினோரு வாரத்துக்கிட்ட ஆட்டம்.
ஆ ஆ ஆ
ஜனம் உட்கார போகிறோம். அந்த கோடியிலேருந்து இந்த கோடி வரல பந்தல் நிற்கும்.
ஏம்பா ஏம்மா இப்போ டிவி இல்லை மாமா, டிவியில் தட்டா வருது வருது.
மூவாயிரம் நாலாயிரம் ஜனம் உட்காரும். எல்லாம் மழையில் அடிபட்டு போச்சு. ம் ம் எல்லாம் வருது.
டிவி எப்போ வந்ததோ அப்பயே குடிச்சோறு ஆகி போச்சு.
ஒரு பெண் வந்துக்குன்னு சொல்லு மாமா.
அது அதுதான் இந்த செல்போன் வந்தால் இந்த மேஞ்சானுங்குது ஐஞ்சானுங்குது.
சரி மாமா போ. ஒரு பெண் வந்துக்குன்னு சொல்லு.
அதானே என்ன வயசு
ஒன்றும் வேணாம், பெண்ணுன்னு சொல்லிடா. வயசுக்கு தான் சொல்லாத.
என்னப்பா?
உங்களை தேடி நாடி ஓடி ஒரு பெண் வந்திருக்கிறது ஐயா.
ஆ ஆ ஆ நீ ஏன் இட்டு பாப்பா?
அதுதான் அதுதான் ஓரம் இது பண்ணிட்டு போறேன். நான் புள்ளி கொடுக்காதா புள்ளிக்க ஆ புள்ளி கொடுக்காத போறேன். எப்படி இது
நீ வரும் அப்படிதான்.
ஏய், அது ஆசையா அன்பா தட்டிட்டு போகுது உன்னை. இல்ல அந்த அளவுக்கு பாவம் அந்த
தெரியும், எனக்கு தெரியும்.
அது
ஆயா தினந்தோறும் எல்லாருக்கும் ஏதோ அதான் அதான்
அது கூட பசியா இருக்காதா பசியா இருக்காதடா குட்டி, டீ போய் சாப்பிட்றா அப்படின்னு காசு கொடுத்தாங்க.
ஆ பரவாயில்ல, நல்ல நல்ல.
எல்லா புள்ளியும் கொடுத்தாங்க. சரி சரி,
அந்த பெண்ணை நீ ஏன் இட்டும் பாப்பா?
நான் என்ன சொல்றதுமா?